உலக தமிழ்நெறிக் கழகத்தின் சார்பில் வீரமங்கை வேலுநாச்சியார் அவருடைய 228ஆம் ஆண்டு வீரவணக்க நாள் கூட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய அம்மையார் முனைவர் மீனாட்சி அவர்களே, வரவேற்புரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற அன்பிற்குரிய தங்கை இளம்பிறை முத்துக்குமாரச குமரேச பாண்டியன் அவர்களே, அறிக்கையை படித்திருக்கிற ஆவே மாணிக்க வாசகம் அவர்களே, வள்ளுவர் படத்தினை திருவள்ளுவர் படத்தினை திறந்து வைத்திருக்கிற சுப்பிரமணியம் அவர்களே, வேலுநாச்சியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கிற மயில்சாமி அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றி வீரமங்கை வேலுநாச்சியாருடைய வாழ்க்கை வரலாற்று சுருக்கத்தை மிக அற்புதமாக புதுச்சேரியிலே இருந்து இங்கே வருகை தந்து நமக்கெல்லாம் அந்த வீரமங்கையினுடைய வரலாற்றை எடுத்துச் சொல்லியிருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஆய்வாளர் NS Kalaivaradan அவர்களே, என்னுடைய மரியாதைக்கும் ஒரு நீண்ட நெடு நாட்கள் எங்களோடு பழகி கொண்டிருக்கிற ஆர்வியர் அண்ணன் குரு பழனிசாமி அவர்களுக்கும், சரவணா ஸ்டீல்ஸினுடைய உரிமையாளர் தமிழ் திரு சரவணன் அவர்களுக்கும், நாச்சியப்பன், பசும்பொன் முத்து, சண்முக சுந்தரம் மற்றும் இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக என்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கிற ஆர்வியர் அண்ணன் இருகூர் ஆறுமுகம் அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற தமிழ் திரு சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும், தலைவர் ராக்கப்பனார் அவர்களுக்கும், செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் சிவலிங்கம் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், நெறியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற இங்கே வருகை தந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய முனைவர் அன்வர் பாட்சா அவர்களுக்கும், அன்பிற்குரிய வள்ளியப்பன் அவர்களுக்கும், நம்முடைய காளியப்பன் அவர்களுக்கும், கவிதையை வாசித்திருக்கிற அனைவருக்கும் முதற்கனுடைய பணிவு கலந்த வணக்கங்கள். நான் இங்கே நம்முடைய முதல்வராக பொறுப்பேற்று நான் முதுகுளத்தூரிலே பணியாற்றினேன் என்று சொன்னாரே, அம்மையார் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள்.
நான் உள்ளே நுழைகிற போது நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா சிவலிங்கம் அவர்கள், இவர்கள் அரசு கல்லூரியிலே பணியாற்றியவர்கள், முனைவர் என்று சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார்கள். அப்பொழுது அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், நான் புலவர் சுந்தராசனாரை அறிவேன், மருதவாணனாரை அறிவேன், வீரத்துறவி இளங்கோவன் அவர்களை அறிவேன் என்றெல்லாம் எங்களிடத்திலே அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். நான் பக்கத்திலே இருக்கக்கூடிய தூயமைக்கே உயர்நிலைப் பள்ளியிலே தான் இவர்கள் சொன்னவர்களிடத்திலே தான் அன்றைக்கு தமிழை படித்தவன் நான். இன்றைக்கும் நான் தமிழ் பேசுகிறேன் என்று சொன்னால் புலவர் மருதவாணன் அவர்கள்தான் காரணம் என்பதை இந்த உலகத் தமிழ்நெறி கழகத்தின் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல புலவர் முத்து சுப்பையனை போன்றவர்கள் திருவையாறு தமிழ் கல்லூரியிலே பயின்ற எங்களுடைய ஆசானாகவும் தமிழ் கற்றுக் கொடுத்தவருமாக விளங்கிய அண்ணன் பேர் மறந்துட்டேன். அவரும் அவரோடு பணியாற்றி அவர்களிடத்திலே தான் நாங்கள் இலக்கிய மன்றங்களிலே பேசி பேசி பழக்கப்பட்டவர்கள். நான் தற்காலமாக பக்கத்திலே இருக்கக்கூடிய பந்தயசாலை மைதானத்தில் நம்முடைய சோ ராமசாமி என்று சொல்லக்கூடிய அவர் நடத்தி வந்த அந்த நிகழ்ச்சிகளுக்கு நடைபாதைக்கு செல்லுகிற போது, நடைப்பயிற்சிக்கு செல்லுகிற போது, நீங்களும் ஒரு 5 நிமிடங்கள் ஏன் என்று சொன்னால், நான் ஒரு சொற்பொழிவாளர் என்பது அவருக்கு தெரியும், நான் ஒரு இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருப்பவன் என்பதும் அவருக்கு தெரியும், என்னையும் நான் இலக்கியத்திலே ஆர்வம் கொண்டவன் என்பதும் தெரிந்த காரணத்தால் என்னையும் அப்பப்போது வந்து பேசிவிட்டு செல்லுமாறு பணித்தார்கள். அதற்கு பின்னால் பக்கத்திலே இருக்கக்கூடிய காட்டூரில் நான் பிறந்து வளர்ந்த ஒரு அரசியல் விழிப்புண்ட ஒரு பகுதி என்று சொன்னால் அது காட்டூர் பகுதி என்பதை இங்கே வந்திருக்கிற தமிழ் சான்றோர்களும் அறிஞர் பெருமக்களும் நன்கு அறிவீர்கள். அந்த பகுதியில் நானும் ஒரு இயக்கத்தின் சார்பாக பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி கொண்டிருந்தவன். இன்னும் பெருமைக்காக சொல்லவில்லை, திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அந்த பேர் இயக்கத்தில் மாநகர் மாவட்டம் என்று தமிழ்நாட்டிலே உருவாக்கிய போது சிட்டி தண்டபாணியுடைய தலைமையில் அவர் செயலாளர், நான் துணை செயலாளராக இருந்து பணியாற்றுகிற வாய்ப்பினை பெற்ற நான் அந்த காட்டூர் பகுதியிலே ஒரு தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று நண்பர்களிடத்திலே எல்லாம் அவரிடத்திலே சொல்லி, இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் காளியப்பனை போன்றவரிடத்திலே, அண்ணன் சிவலிங்கம் போன்றவரிடத்திலே ஆலோசனையில் குரு பழனிசாமியை போன்றவர்களெல்லாம் வருகை தந்ததால் காட்டூர் சங்கத்தமிழ் மன்றம் என்ற ஒரு மன்றத்தை உருவாக்கி, பெருமைக்காக சொல்லவில்லை, காட்டூர் பகுதி அரசியல் விழிப்புள்ள பகுதியாக இருந்தாலும் நான் அந்த சங்கத்தை நான் என்று சொன்னால் இங்கே வருகை தந்திருக்கிற உங்களுக்கு பின்னாலே அமர்ந்திருக்கிற அண்ணன் ராமசாமியை போன்றவர்கள், அவர்களோடு உறுதுணையாக, அவர்களெல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து சாதாரணமாக அல்ல, நாங்கள் ஆரம்பித்த நாள் முதல் மாதாந்திர கூட்டம் தணிகாசலம் போன்றவர்களெல்லாம் இங்கே வந்த ஐயா அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். அப்படி அண்ணன் ஐயாசாமியை போன்றவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண கூட்டம் என்று சொன்னால் 200-300 பேருக்கு குறையாமல் அந்த கூட்டம் என்றைக்கும் நாங்கள் நடத்தியது கிடையாது. இங்கே பேராசிரியர் பேசினாரே, அவர் கூட எங்கள் மன்றத்திலே பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட இயக்கமாக ஆண்டு விழா என்று சொன்னால் 1000 பேர்கள் கூடுகிற மினிட் புத்தகத்திலே கையெழுத்து வாங்கி இன்றைக்கும் வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் அந்த அமைப்பை நடத்தி, அதில் எனக்கு என்ன ஆர்வம் என்று சொன்னால், தமிழ் மீது தாழாத பற்று கொண்டவன் நான். என்றைக்கும் தமிழ் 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 என்று பேசுகிற, எங்கு சென்றாலும் அந்த தமிழ் மொழியை பேசுகிற அந்த வழக்கத்தை கொண்டிருப்பவன் நான். அப்படிப்பட்டவன் நான். பாவேந்தன் பாரதிதாசன் சொன்னதைப் போல் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்ற அந்த வைர வரிகளை நான் என்றைக்கு மனதிலே வைத்துக் கொண்டு தமிழுக்காக உழைப்பதிலே பாடுபட்டுக் கொண்டிருப்பவன். என்னிடத்தில் ஒரு விருப்பம் என்ன என்னவென்று சொன்னால், சங்கத்தமிழை பேசுகிற பணிகளைத்தான் முழு மூச்சாக நான் என்றைக்கும் படித்துக் கொண்டிருப்பவன். சங்கத்தமிழ் எனக்கு வாயிலே நுழையாது. என்னுடைய ஆசானாக விளங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமநாதன் அவர்கள்தான் நீ இதை படிக்க வேண்டும் என்று என்னை வலுக்கட்டாயமாக படிக்க வைத்து, நரம்பெழுந்து உளறிய நிரம்பாவந்தோள் உடனே வதுங்கில் முறிந்து முதியோர் சிறுவன் படையணிந்து மாறினன் என்று பலர் கூற, மண்டமர்க்கு உடைந்தனாயின் உண்ட என் முளை அறுத்திடுவன் யானென சினையி கொண்ட வாரோடு படுவனம் பெயரா செங்களம் துளவு போல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணுஹூ ஈன்ற ஞானினும் பெரிது வந்தனரே என்று புறநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலின் விளக்கத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு தாய் தள்ளாத வயதிலே கூரையின் கீழே அமர்ந்திருக்கிறாள். படை வீரர்கள் ஒவ்வொருவராக போர்க்களம் சென்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற நேரத்தில் அந்த தாய் ஒரு வீரனை பார்த்து கேட்டால், அப்பா, என் மகன் களம் சென்றாரே, எத்தனை வீரர்களை கொண்டார், குழந்தை குதிரைகளினுடைய காலடிகளை ஒடித்தார், யானைகளின் மட்டகத்தை பிறந்தார் என்று கேட்கிற நேரத்தில், அடி போடி கிழவி, உன்மகனா மாற்றானுடைய வேலுக்கும் வாளுக்கும் அஞ்சி போய் புறமுதுகு காட்டி களத்திலே வீழ்ந்து கிடக்கிறார் என்று சொன்ன போது கூனி குறுகி அமர்ந்திருந்தாரே அந்த தாயினுடைய தேகம் நிமிர்ந்தெழுந்தது. அவருடைய பாட்டன் இருக்கிறாரே, துள்ளி வருகிற வேலுக்கு மார்பை காட்டியவராயிற்றே. அவருடைய தந்தை யானையின் மட்டகத்தை இரண்டாக பிளந்தவனாயிற்றே. வீர பரம்பரையிலே பிறந்த அந்த மகனா கோழையாகி போய் களத்திலே முதுகிலே புண்பட்டு வீழ்ந்து கிடக்கிறார். உன்னுடைய கூற்றை நான் நம்புவதற்கு தயாராக இல்லை. இதோ இப்பொழுதே போர்க்களம் செல்லுகின்றேன். உன் கூற்றுப்படி என் மகன் முதுகிலே புண்பட்டு வீழ்ந்து கிடப்பார் என்று சொன்னார். அவருக்கு 10 மாதம் பால் கொடுத்து வளர்த்தேனே, இந்த கொங்கைகளை நான் அறுத்தெறிவேன் என்று சொல்லி புறப்பட்டாரே அந்த வீரத்தாய், அந்த புறநானூற்றை படிக்கிற வகையிலேதான் நான் என்றைக்குமே இந்த சங்கத்தமிழ் என்கின்ற ஒரு மன்றத்தை ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டு காலம் கொரோனா என்ற நோயின் காரணத்தாலே நாங்கள் அதை இன்றைக்கு நிறுத்தி வைத்திருக்கிறோம். இந்த அமைப்பிற்கு வந்ததற்கு பின்னால் எனக்கு நான் என்னுடைய அண்ணன் ராமசாமி இடத்திலே சொன்னேன், ஐயா சிவலிங்கத்தை போல் நாம் மாதம் மாதம் நடத்த வேண்டாம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது எங்களுடைய பகுதியிலே மண்டபம் கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த அரங்கத்தை எடுத்துக்கொள்வோம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை மீண்டும் சங்கத்தமிழை பொலிவுறச் செய்வோம், தமிழை போற்றுவோம், பறை சாற்றுவோம், பறை சாற்றுவோம் என்று சொல்லி வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த வேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை பொறாமைதனை வஞ்சகத்தை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால்சிந்தை மரச்செயல்கள் மிகவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பரப்ப வேண்டும். ஐயா சிவலிங்கம் அவர்களே, என்றைக்கும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். உங்களுடைய பாராட்டுக்கும் இந்த உலக தமிழறி கழகத்திற்கு என்னை கௌரவித்து சிறப்பித்தவைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து என்றைக்கும் இந்த அமைப்பிற்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்களாக இருப்போம். நன்றி, வணக்கம்.